நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தஅகுலூ அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில் இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் புனித ஜும்ஆ ஷவ்வால் சங்கைக்குரிய இந்த மாதத்தினுடைய கடைசி ஜும்மா இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரபலமான நபிமொழி ஒன்றில் இப்படி சொல்லுவார்கள்: இதா மாத்த இப்னு ஆதம இன்கதஅ அமலுஹு. ஆதமுடைய மகன் இறந்துவிட்டால் அவன் செயல்பாடுகளெல்லாம் நின்று போய்விடும். பலனுள்ள கல்வி, சாலிகான குழந்தை, நிரந்தர நன்மைகளை அவனுக்கு சேர்க்கிற தர்மம், இந்த மூன்றை தவிர வேறெதுவும் அவனை தொடர்ந்து வராது என்று சொல்லுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் இறந்ததற்கு பின்னாலும் நம்மை பின்தொடருகின்ற நற்காரியங்களை ஆற்ற வேண்டும் என்பதற்காக நிறைய பேர் நன்மையான காரியங்களை விட்டு செல்கிறார்கள். அல்லது நிரந்தரமாய் அவர்களின் மன்னரைக்கும் மறுமைக்கும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கிற பல்வேறு தான தர்மங்களை, நிரந்தர நற்கர்மங்களை செய்துவிட்டு போகிறார்கள். இந்த வரிசையில் இப்னு மாஜாவில் பதிவாகி இருக்கிற நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு நபிமொழி சொல்கிறது, ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பின்னால் அவனுக்கு தொடர்ந்து நன்மைகளை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு சில காரியங்கள் உண்டு. அதிலே ஒன்றாவது பலனுள்ள கல்வி, ரெண்டாவது இவனுக்கு துஆ செய்கிற குழந்தை, இவன் கட்டி வைத்த பள்ளிவாசல், இவன் உருவாக்கிய அல்லது வெளியிட்ட நூட்கள், வழிப்போக்கர்களுக்கு இவன் கட்டி வைத்த சத்திரம் அல்லது வீடு, ஊர் மக்களுக்காக வேண்டி இவன் ஓட வைத்த ஆறு, அல்லது இவன் தன் காசிலே இருந்து ஹயாத்தோடு இருக்கிற போது செய்த தர்மம், இவைகளெல்லாம் இவன் இறந்ததற்கு பின்னாலேயும் வரும் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த இறந்ததற்கு பிறகும் நம்மை வந்தடையும் அந்த நன்மைகளுக்காக வேண்டித்தான் நீண்ட நெடுங்காலமாக இந்த உம்மத்தினுடைய முன்னோர்கள் வக்ஃப் என்ற ஒன்றை ஏற்பாடு செய்தார்கள். அல்லாஹுவிற்காக வக்ஃப் செய்துவிட்டு இறந்து போவார்கள். அந்த வக்ஃபினுடைய பயன்பாடுகள் அவர்களுடைய கபருக்கும் அவர்களுடைய ஆகிரத்துக்கும் சென்று சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த உம்மத்தில் பெரும் பெரும் செல்வந்தர்கள் வக்ஃப் செய்தார்கள். சில இடங்களை, சில மனைகளை, ஏன் பெரிய பெரிய கிராமங்களை, இவைகளையெல்லாம் வக்ஃப் செய்தார்கள். செல்வந்தர்களிடமிருந்து குவிந்த வக்ஃபுகள் ஏராளம் இருக்கிறது. அக்காலத்தினுடைய மன்னர்கள் வழங்கிய நிலங்கள், கிராமங்கள், ஊர்கள் வக்ஃபுகளாக நிறைய இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஏராளமான வக்ஃபுகளை கொண்டிருக்கக்கூடிய நாடுகளில் இந்தியா மிக முக்கியமான ஒன்று. இந்த நாட்டினுடைய வக்ஃபுகள் பல்லாயிரம் கோடி சொத்துக்களை உள்ளடக்கிய வக்ஃபு சொத்துக்கள் இந்த நாட்டிலே இருக்கிறது. இந்த வக்ஃபு சொத்துக்களை பராமரித்தல், பாதுகாத்தல், ஆக்கிரமிப்புகளை மீட்டெடுத்தல், இவைகள் குறித்த சில அவசரமான சிந்தனைகளை நாம் இந்த ஜும்மாவிலே சிந்திக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, வக்ஃப் வக்ஃப் என்று சொன்னால் நிறுத்துதல் என்று பொருள். வக்ஃப் என்றால் நிறுத்துதல். ஏன் இப்படி பொருள்? அல்லாஹுவிற்காக வேண்டி வக்ஃப் செய்யப்படுகின்ற ஒரு இடமோ பொருளோ ஏதேனும் ஒன்றோ அல்லாஹுவிற்காக வக்ஃப் செய்ய செய்துவிட்டால் அது நிறுத்தப்படுகிறது என்று பொருள். அதாவது அதனுடைய உரிமையாளராக அல்லாஹு மட்டும் ஆகிவிடுகிறான், வேறு யாரும் இனிமேல் அதற்கு உரிமையாக முடியாது, அதை யாருக்கும் விற்க முடியாது, அதை யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே பிறர் பயன்பாட்டிலே இருந்து நிறுத்தப்பட்டு அல்லாஹுவின் பயன்பாட்டிலே மட்டும், அல்லாஹுவிற்கு மட்டும் உரிமையாக போய் அது நிற்பதால் அதற்கு வக்ஃப் என்று பெயர். வக்ஃப் சொத்துக்கள் என்று சொன்னால் யாருடைய உரிமையிலும் அது இல்லை, அதனுடைய ஓனர்ஷிப் அல்லாஹு மட்டுமே, அதற்கான ஓனர் அல்லாஹு மட்டுமே என்பது அதற்கு அர்த்தம். இப்படிப்பட்ட வக்ஃபுகள் இன்றைக்கு ஆக்கிரமிப்புகளாக மாறியிருக்கிறது. முஸ்லிம்களாலும் மற்றவர்களாலும் அல்லாஹுவினுடைய சொத்திலே கை வைப்பதை போன்ற ஒரு அராஜகம் வக்ஃபு சொத்தின் மீது கை வைப்பவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நீண்ட நெடுங்காலமாக இந்த வக்ஃப் என்பது மார்க்கத்தால் ஊக்குவிக்கப்பட்டது. எனவே நம்முடைய முன்னோர்கள் வக்ஃப் செய்தார்கள். வரலாற்றிலே முதல் வக்ஃப் எது என்று நாம் தேடி பார்க்கிற போது சஹீஹுல் புகாரியில் ஒரு பதிவு கிடைக்கிறது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஹைபரிலே ஒரு இடம் கிடைத்தது. ஹைபர் போரின் போது ஒரு இடம் கிடைக்கிறது. அவருக்கு போரின் கொள்ளை பொருளாய், போரினுடைய கனிமத்து பொருளாய் கிடைக்கிறது. மிக உயர்ந்த இடம் அது, விலை மதிப்பு மிக்கது, அற்புதமான பூமி. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னி அஸப்து அர்தன் ஃபி கைபர், எனக்கு கைபரிலே ஒரு இடம் கிடைத்திருக்கிறது. வலம் உசிப் மாலன் கத்து அன்ஃபஸ இந்தி மின்ஹு, என்னிடத்தில் இருக்கிற சொத்துக்களிலேயே அதைவிட உயர்ந்த சொத்து என்பது எனக்கு வேறு எதுவும் கிடையாது. ஃபமா தமுர்னி பிஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நீங்கள் என்ன உத்தரவிடுகிறீர்கள், நான் அந்த பூமியை என்ன செய்யட்டும்? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னார்கள், இன்ஷித்த ஹபஸ்த அஸ்லஹா, நீ விரும்பினால் அதன் அசலை உன் பெயரிலே வைத்துக்கொள். வதசத்தக்த பிஹா, அதனுடைய பயன்பாடுகளை நீ வக்ஃபு செய்துவிடு, அதை மற்றவர்களுக்கு தான தர்மமாய் கொடுத்து விடு என்று சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்தை இப்படி எழுதினார்கள், இது அல்லாஹுவுக்கு சொந்தமான இடம், அல்லா யுபா, இது விற்கப்படக்கூடாது, வலா யூஹப, யாருக்கும் அன்பளிப்பு கொடுக்கக்கூடாது, வலா யூரஸ், இது யாருக்கும் வாரிசாக்கப்படவும் கூடாது, விற்பனை முடியாது, அன்பளிப்பாய் தர முடியாது. உமருக்கு பின்னாலே உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாரிசுகளுக்கு இது அனந்தர சொத்தாக பாகப்பிரிவினைகளில் சேராது என்ற நிபந்தனைகளோடு எழுதிவிட்டு, பராமரிப்பவர் நியாயமான முறையில் அவருக்கு தேவையானதை சாப்பிட அனுமதி உண்டு. லா ஜுனாஹ அலா மன் வலியஹா அன் யஅகுல பில் மஅரூஃபி ஷையா, பராமரிப்பவர் நியாயமான முறையில் கொஞ்சம் சாப்பிட்டு கொள்ளலாம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுவின் பெயரில் எழுதி வைத்த நிலம்தான் முதல் வக்ஃப் என்று வரலாறு சொல்லுகிறது. இப்படி நிறைய பேர் தாங்கள் இறந்ததற்கு பின்னாலும் தங்களுக்கு பலன் சேர்க்கிற அற்புத தர்மங்களாய் நிறைய வக்ஃபுகளை செய்தார்கள் இந்த உம்மத்தே முஹம்மதியாவில். மதீனத்து மக்களுக்கெல்லாம் தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்குவதற்கான அற்புதமான ஒரு கிணறு, பேரு ரூமா என்கிற கிணறு, அதை வாங்கி ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வக்ஃபு செய்தார்கள். இது பொதுமக்களினுடைய பயன்பாட்டிற்காக நான் அல்லாஹுவின் பெயரால் வக்ஃபு செய்கிறேன் என்று செய்தார்கள். இன்றைக்கு வரையும் அது பொதுமக்களின் பயன்பாட்டிலே இருக்கிறது. வக்ஃப் அப்படித்தான். ஒரு முறை வக்ஃபு செய்துவிட்டால் அது அதற்கு பிறகு அல்லாஹுவுக்கு சொந்தம். அதனுடைய பயன்கள் யார் அதை வக்ஃபு செய்கிறாரோ அவர் குறிப்பிடுகிற பிரகாரம் அந்த நன்மைகளை அதனுடைய பலன்களை சென்று சேர்த்து கொண்டே இருக்கலாம். இப்படி கல்விக்கு வக்ஃபு செய்தவர்கள், மருத்துவத்திற்கு வக்ஃபு செய்தவர்கள், நாட்டு மக்களில் ஏழைகளுக்கு ஃபுகராக்களுக்கு வசியத்து வக்குஃபு செய்தவர்கள், ஏன் திருமணமாகாதவர்களின் திருமணத்திற்காக என்று வக்குஃபு செய்தவர்கள், பள்ளிவாசல்களில் விளக்கேற்றுவதற்காக என்று வக்குஃபு செய்தவர்கள், மதரசாக்கள் எத்தீம்கானாக்களுடைய மாணவர்களுக்காக அவைகளுடைய உணவு செலவுக்காக என்று வக்குஃபு செய்தவர்கள், ஏன் கால்நடை பராமரிப்புகள், ஊரிலே அனாதையாக இருக்கிற ஆடு மாடுகள், கழுதை நாய்கள் போன்ற உயிரினங்களுக்கு வக்குஃபு செய்தவர்கள் கூட உண்டு. இப்படி பலதரப்பட்ட வக்குஃபுகள் எல்லாம் இந்த உம்மத்திலே நடந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்தியா அகில உலக அளவில் மிகப்பெரிய அளவில் வக்குஃபு சொத்துக்களை கொண்டிருக்கிற ஒரு தேசம். அது சரியாக பராமரிக்கப்படுதா? இன்னைக்கும் அது நம்ம கையில தான் இருக்குதா? அதனுடைய பயன்பாடு முழுமையாக இந்த உம்மத்திற்கு வந்து கொண்டிருக்கிறதா என்பதெல்லாம் மிக முக்கியமாக சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய சொத்துக்கள் பிறரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இந்தியாவை பொறுத்தவரையும் ரயில்வே டிபா டிபார்ட்மெண்ட்டுக்கு அடுத்தபடியாக மிக அதிக சொத்துக்களை கொண்டிருக்கிற ஒரே துறை நம்முடைய வக்ஃபு துறை. வக்ஃபுல இருக்கிற மாதிரி சொத்து வேற எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் கிடையாது. ரயில்வேக்கு அடுத்தபடியாக பல்லாயிரம் கோடி அல்ல, பல லட்சம் கோடி. ஆனால் இந்த உம்மத்திற்கு அவைகள் எந்த பலனும் இல்லாமல் ஒன்று அரசியல் தலைவர்களால் அல்லது சமுதாயத்தினுடைய பெரும்புள்ளிகள் என்று தங்களை கூறிக்கொள்பவர்களால், பிற சமயத்தவர்களால், ஏன் முஸ்லிம்களால் கூட முஸ்லிம்களால் கூட வக்ஃபு சொத்துக்கள் அநியாயமாய் அபகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். தமிழ்ல சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்லுவார்கள். கடவுளுடைய சொத்தை அவங்க அந்த குலத்தில் உள்ளவங்களே சாப்பிட்டுருவாங்கன்னு. இஸ்லாமிய வக்ஃபுகளை சாப்பிட்டு கொண்டிருப்பதில் பெரும்பாலான பேர் முஸ்லிம்களே அந்த வக்ஃபுகளை ஆக்கிரமித்திருக்கிறார்கள், அந்த இடங்களை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். வக்ஃபு சொத்துல கை வைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய தவறு. அதனுடைய பயன்பாடுகளை அனுபவிக்கிறதுங்கிறது முறை தவறி அனுபவிப்பது என்பது எவ்வளவு பெரிய குற்றம். திருக்குரானிலே அல்லாஹ் சொல்லுகிறான், மகான் அலி நபியின் யகுல்ல ஒமை யகுலுல் ஏத்தி பிமா கல்ல யௌமில் கியாமா. எந்த ஒரு நபிக்கு கூட கூடாது அவர் பொது சொத்திலே கை வைப்பது, பொது சொத்திலே கை வைப்பது. யாராவது அப்படி கை வைத்தால் அவன் கை வைத்த அந்த ஆக்கிரமிப்பு சொத்தோடு மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் அவன் வேதனைக்கு வருவான். ஒரு முஸ்லிம் தன்னுடைய ஜீவிய காலம் வரை, தான் மௌத்தாகிற வரை அவன் வயிற்றுக்குள்ளே செல்லுகிற உணவு ஹராமாக செல்லக்கூடாது. இது வந்து பொதுவான சட்டம். நம்முடைய சம்பாத்தியமும் சரி, நம்முடைய செலவுகளும் சரி, ஹலால் கட்டமைப்பில் இருக்க வேண்டும் என்பது ஒரு முஸ்லிமுக்கான வாழ்க்கை நியதி. அப்படி இருக்கிற போது அடுத்த சொத்தில் அல்ல, அல்லாஹுவுடைய சொத்தில், வக்ஃபினுடைய சொத்தில் கை வைப்பது, அதை ஆக்கிரமிப்பு செய்வது என்பது, அதிலிருந்து தன்னுடைய வருமானத்தை வைத்துக் கொண்டு சாப்பிட்டு கொண்டிருப்பது என்பது எவ்வளவு பயங்கரமான குற்றம்.
போர்க்களத்தில் இறந்து போனவர்களை ஷஹீதுகள் என்று சொல்லுவார்கள். யாரோ ஒருவர் போர்க்களத்தில் இறந்து அவர் உடல் கிடக்கிறது, எல்லாரும் சொன்னார்கள் அவர் ஷஹீத் ஆகிவிட்டார். காலு ஃபுலானுன் ஷஹீத், ஃபுலானுன் ஷஹீத், அவர் ஷஹீத் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை காதிலே கேட்டுவிட்டு சொன்னார்கள், கல்லா இன்னி ரஐதுகு ஃபின்னாரி ஃபீ பர்தத்தின் அவ் அபாஅத்தின் கல்லஹா. நீங்க சொல்ற மாதிரி அவர் ஷஹீத் அல்ல, நான் அவரை நரகத்திலே பார்க்கிறேன், அவர் நரகத்திலே இருப்பதை பார்க்கிறேன். அவர் பொது சொத்தில் கனிமத்தில் கை வைத்து ஒரு அபாயாவை, ஒரு ஒரு சட்டையை, ஒரு குப்பாயத்தை அல்லது ஒரு போர்வையை அவர் திருடியதற்காக அவர் நரகத்திலே இருக்கிறார். எவ்வளவு பெரிய போர்க்களத்தில் வெட்டப்பட்டு நீங்கள் புனித போரிலே மாண்டாலும் கூட பொதுச்சத்திலே கை வைத்திருந்தால் இது போன்ற குற்றங்கள் மன்னிக்கப்படுவதல்ல, அவர் நரகத்திலே இருக்கிறார் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் இது எவ்வளவு பெரிய குற்றம். ஒன்று தெரிஞ்சுக்கணும், பக்கத்து வீட்டில் திருடுற மாதிரியோ பப்ளிக்கில் திருடுற மாதிரியோ இல்லை இது. இது அல்லாஹ்வோட ஜோப்பில் கை வைக்கிறது, இது அல்லாஹ்வுடைய கசானால கை வைக்கிறது. பக்கத்து வீட்டு பீரோவில் அல்ல, பப்ளிக்கினுடைய பிக் பாக்கெட் அல்ல இது. இது இறைவனின் சொத்திலே கை வைத்தல். இதுக்கு ரொம்ப துணிச்சல் வேண்டும். அந்த அபாயகரமான குற்றத்தை வக்ஃப் நிலங்களை வைத்துக் கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்களே. எத்தனை வக்ஃப் நிலங்கள் இன்றைக்கு ஆக்கிரமிப்பில் இருக்கிறது தெரியுமா? ஒன்று நிலத்தை ஆக்கிரமிக்கிற வகையினர், இன்னொரு வகை என்ன தெரியுமா? வக்ஃப் என்று சொன்னால் அதனுடைய இடம் என்று சொன்னால் அடிமாட்டு விலைக்கு அல்லது அடிமாட்டு வாடகைக்கு என்கிற அடிப்படையிலே கொடுத்துவிட்டு இவர்களே ஒரு சொந்த கடை நடத்தினால் அதனுடைய வாடகை வேறு, இவர்களே வக்ஃப் அல்லாத வேறு இடத்தை எடுத்தால் அதனுடைய வாடகைகள் வேறு. ஆக்கிரமிப்பினுடைய பல்வேறு வகைகளில் இவைகளெல்லாம் அடங்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வக்ஃப் சொத்துக்களின் மூலமாக தன்னுடைய வயிறை வளர்ப்பவனுடைய அவன் மட்டுமல்ல, அவன் வம்சங்கூட விளங்காமல் போக வாய்ப்புண்டு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட காரணங்களினால் தான் இந்த சமுதாயம் இன்றளவும் கையேந்தி கொண்டிருக்கிறது. பள்ளிவாசல் கட்ட வேண்டும், மதரசா கட்ட வேண்டும், ஏழைகளுக்கு இது வேண்டும் அது வேண்டும், கோரிக்கைகள். இந்த நாட்டினுடைய வக்குஃபு சொத்துக்கள் மட்டும் முறைப்படுத்தப்பட்டு அது முஸ்லிம் சமுதாயத்தினுடைய கைக்கு வந்து சேருமானால், முஸ்லிம்களுடைய பொது பயன்பாட்டிற்கு அது பயன்படுத்தப்படுமே ஆனால், இந்த நாட்டில் இஸ்லாமிய சமுதாயம் எந்த ஒரு காரியத்திற்கும் எவரிடத்திலேயும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு அப்படிப்பட்ட வகுப்புகள் கேட்பாரற்று போய் ஆக்கிரமிப்பிலே கிடக்கிறது. முதல்ல இன்னைக்கு வக்குஃபே குறைஞ்சு போச்சு. இந்த மாதிரி முறைகேடுகளை பார்ப்பதாலோ என்னவோ, அல்லது பெருகி வரக்கூடிய பொருளாதார பேராசை, மனிதன் பொருளாதாரத்தின் பிராணியாக மாறிவிட்ட இந்த காலத்தில் ஆல்மோஸ்ட் வக்குஃபே இல்லைன்னு சொல்லலாம். யாரும் வக்குஃபுகளெல்லாம் செய்ய செய்வதில்லை. சரி, இதற்கு முன்னால் இருக்கிற பல்லாயிரம் கோடி வக்குஃபுகளையாவது பாதுகாக்க வேண்டும் அல்லவா? பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறதா இல்லையா? நீங்கள் வேண்டுமென்றால் நசாராக்களை பாருங்கள், கிறிஸ்தவர்களை. அவங்களுடைய வக்குஃபுல முதல்ல முக்கியமா என்ன தெரியுமா? முதல்ல ஒரு பெரிய காம்பவுண்டு சுவர் ஒன்று போடுவார்கள். அவர்களுடைய ஒட்டுமொத்த இடத்தினுடைய அளவு உள்ளே இருக்கிற போது, உள்ளுக்குள்ளே தேவாலயம் இருக்கும், கான்வென்ட் இருக்கும், ஹாஸ்பிட்டல் இருக்கும், என்னென்னவோ இருக்கும். அவர்களுடைய சுடுகாடு வரைக்கும் அத்தனைக்கும் மிகப்பெரிய காம்பவுண்டு போட்டு ஆக்கிரமிப்புகளிலே இருந்து அவர்கள் தங்கள் சொத்துக்களை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள் என்பது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம இடம் எங்க இருக்குன்னு சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்களுக்கே தெரியாது. முதல்ல பள்ளிவாசல்ல இருக்கிறவங்களுக்கு, நிர்வாகிகளுக்கு பள்ளியினுடைய வக்குஃபு தெரியலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கேவலம். அது நிறைய பள்ளிவாசல்களில் அந்த பள்ளிவாசலுடைய ப்ராப்பர்ட்டி என்னென்ன, அதற்கென்று உள்ள வக்குஃபுகள் என்னங்கிற ரெக்கார்டு கூட பள்ளிவாசல்களில் இல்லை. நல்லா பாதுகாக்கணும். பொண்ணு மாப்பிள்ளை ரெக்கார்டெல்லாம் வச்சுருக்கிறாங்க. யாரோ எப்போவோ பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அவருக்கு தலா கூட்டது இருக்குது ரெக்கார்டில். அவங்க அவங்களுக்கு குலா வாங்கினது இருக்குது. அவருக்கு பண்ண முதல் கல்யாணம், ரெண்டாம் கல்யாணமெல்லாம் ரெக்கார்டு இருக்குது. உன்னுடைய பள்ளிவாசலுக்கான சொத்து எது? இப்போ உட்கார்ந்திருக்கிற பள்ளிவாசலுடைய ப்ராப்பர்ட்டி குறித்த வகுஃபினுடைய சர்வே என்ன? எதுவுமே தெரியாத நிலையில் இருக்கிறார்கள். நன்றாக புரிய வேண்டும். முத்தவல்லிகள் என்பவர்களுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? வகுஃபை பராமரிப்பவர்கள் என்பது அர்த்தம் என்பதுதான் அதற்கு அர்த்தம். ஓனர் ஆஃப் the property என்பது அல்லாஹு தாலா. மேனேஜர் ஆஃப் the property என்பது இதை கவனித்து மேலாண்மை செய்வது என்பதற்கு பெயர்தான் முத்தவல்லி. முத்தவல்லி என்கிற ஒரு போஸ்ட் இந்தியாவினுடைய வக்ஃப் அமைப்புகளிலே உருவாக்கப்பட்டிருப்பதை எதற்கு தெரியுமா? அந்தந்த பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், ஈதுகாக்கள், கபருஸ்தான்கள் இவைகள் தங்களுக்கு உட்பட்ட வக்ஃபுகளை பராமரித்து அது எவ்வளவு என்று கணக்கிட்டு மிகச்சரியாக அதை பாதுகாத்து தர வேண்டும் என்பதற்கு மட்டும்தான். இதையெல்லாம் பேச வருவதற்கு காரணம், இப்போது அரசின் சார்பாக பல்வேறு ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிற பணி நடக்கிறது. சமீபத்தில் கூட பத்திரிகையில் பார்த்தோம். ஒரு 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 கோவிலுக்கு சொந்தமான சுமார் இருநூத்தி எண்பது ஏக்கரோ என்னவோ அந்த அந்த நிலத்தை தனியார் ஆக்கிரமிப்பிலிருந்து எடுத்து அதை கோவில் சொத்தாக அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது, என்றைக்கு பள்ளிவாசல்களுடைய, தர்காக்களுடைய, ஈதுகாக்களுடைய, கபிரிஸ்தான்களுடைய, மதரசாக்களுடைய, எத்தீம்கானாக்களுடைய ஆக்கிரமிப்புகளை எல்லாம் நாம் என்றைக்கு மீட்கப் போகிறோம்? ஆனால் மீட்டாக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் நமக்கு நிச்சயமாக இப்போது வந்திருக்கிறது.
வக்ஃபு சொத்துக்களை பொறுத்தவரை அது அல்லாஹுவினுடைய உரிமை. அதிலே யார் கை வைத்தாலும் அவர்கள் நரகவாசிகள் என்கிற அளவுக்கு கொடூர வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பல லட்சக்கணக்கான கோடி மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய சொத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவினுடைய வக்ஃப் வாரியம், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஏராளமான சொத்துக்கள் சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் வக்ஃபுகளை மட்டும் கணக்கெடுத்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லிம்களுக்கு எந்த பஞ்சமும் தேவையில்லை என்கிற அளவுக்கு இருக்கிறது. ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இங்கிலீஷ் கவர்மெண்ட்ல எல்லாம் சில வக்ஃபு சட்டங்கள் ஏனோ தானோன்னு இருந்துச்சு. முறைப்படுத்தப்பட்ட வக்ஃபு சார்ந்த சொத்துக்களினுடைய இந்த சட்டமெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சுதந்திர இந்தியாவிலே முழுக்க முழுக்க சர்வே எடுக்கப்பட்டது. எவ்வளவு வக்ஃப் ப்ராப்பர்ட்டி இருக்குது அத்தனையும் சர்வே எடுத்து அளந்து கவர்மெண்ட் கெசட்ல வெளியிடப்பட்டது. இதுதான் இந்தியாவிலே இருக்கிற மார்க்கம் சார்ந்த ஸ்தாபனங்களினுடைய வக்ஃப் சொத்துக்கள் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலினுடைய அந்த சட்ட முன்வடிவு வக்ஃபினுடைய ஆக்கிரமிப்பாளர்கள் மீது தாராளமாக நடவடிக்கை எடுத்து அவர்களை குற்றவாளிகளாக முன்னிறுத்த முடியும் என்கிற அளவுக்கு சட்ட அனுமதியை வழங்கியிருக்கிறது. சம்பந்தப்பட்ட துறை சார்ந்தவர்கள் கவனிக்க வேண்டும். அத்துறை சார்ந்த இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், அந்த வாரியத்தினுடைய உறுப்பினர்கள், அதில் பங்கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய அங்கத்தினர்கள் யாராக இருந்தாலும் அல்லாஹுவிற்காக தயவு செய்து செய்யுங்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வக்ஃபு இடங்களை எல்லாம், வக்ஃபினுடைய ப்ராப்பர்ட்டிகளை எல்லாம் உரிய முறையில் அது அல்லாஹுவின் சொத்தாக கொண்டு வந்து சேருங்கள். தனியார் ஆக்கிரமிப்பிலிருந்தோ அல்லது தனியார் அனுபவிப்பதிலிருந்தோ இவைகளையெல்லாம் மீட்டு தாருங்கள் என்று இந்த சமுதாயம் ஒட்டுமொத்தமாய் உங்களிடம் கோரிக்கை வைக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானுகு தஆலா வக்ஃபினுடைய அந்த கண்ணியத்திற்குரிய இடங்களை, சொத்துக்களை எல்லாம் முஸ்லிம் சமுதாயம் எப்படி அதை பாதுகாக்க வேண்டுமோ அப்படி பாதுகாக்குவதற்குள்ள நல்ல வாய்ப்பையும், யார் அந்த பொறுப்பில் இருக்க வேண்டுமோ அவர்களுக்கு இவைகளை எல்லாம் சரியாக மீட்டெடுப்பதற்கான மனோதிடத்தையும் அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வழங்கி அருள்வானாக. அமீன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.